போட்டித் தேர்வை பொறுத்தளவு இந்த எக்ஸாமில் பர்டிகுலராக எல்லா இன்ஸ்டியூட்டும் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க தமிழ் கஷ்டம்னு சொல்லிட்டு. யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. குருநாதர் இருக்கிறாரு, சாய்ஸ் இருக்கிறாங்க, கிறிஸ்டோபர் இருக்கிறாங்க, தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாரு, எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம், ஓப்பன் டு ஆல். இங்கே வந்து இவங்க தான் கலந்துக்கணும், இவங்க தான் கலந்துக்கிற கூடாது அப்படிலாம் கிடையாது. அனைவரும் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நாம் வந்து ரொம்ப வறுமை நிலையில் உள்ளவர்கள் ஏகப்பட்ட பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேர்வுகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ என்னதான் வந்து அரசியல் கட்சி தலைவர் அறிக்கை விட்டிருந்தாலும் மாணவர்களாகிய நீங்கள் களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காது. மறுதேர்வுக்கு நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை வைக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் தேர்வில் வந்து பொதுத்தமிழ் கேள்விகளை வந்து மிகவும் கடினமாக யாருமே ஆன்சர் பண்ண முடியாதபடி மாணவர்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணிய ஒரே எக்ஸாம் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக மாணவர்கள் திரும்பிய காரணத்தினால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக அந்த தமிழ் தேர்வர்களுக்கு அநீதி. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து குரூப் டூ ஏவுக்கு எப்படி படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான மனக்குழப்பத்தில் இருக்கிறதுனால ஸோ அவர்களுக்காக வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரையில் வந்து அனுமதி வேண்டி ஒரு போராட்டம் மறுமதி அனுமதி கிடைத்து விட்டது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பழங்காநத்தம் ரிங் ரோடு நடராஜா தியேட்டர் அருகில், பழங்காநத்தம் ரிங் ரோடு நடராஜா தியேட்டர் அருகில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது காவல்துறை அனுமதி வந்து கிடைத்திருக்கிறது. இந்த அந்த அனுமதியுடைய அனுமதிக்காக வழங்கப்பட்ட லெட்டர் அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறோம். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வர்கள் சங்கம் சார்பாக தலைவர் கலீல் பாஷா, திருக்குமரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்யணும், மறு தேர்வு நடத்தணும். அது வந்து முக்கியமான ஒரு கோரிக்கை. அப்புறமா வந்து ரொம்ப அதில் வந்து ஒரு மெயின்ஸ் எக்ஸாமினேஷனாக இருந்தால் தமிழில் எழுதினாதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். மெயின்ஸ் எக்ஸாமினேஷனாக இருந்தால் தமிழில் எழுதினால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அந்த ஒரு கோரிக்கையுமே நம்ம வச்சிருக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு கண்டிப்பாக ஒரு ரீ எக்ஸாம் வேணும். இது வந்து ஏகப்பட்ட கொஸ்டின் தப்பாக இருக்குதுன்னு சொல்லி நம்முடைய ஒருத்தர் ஒரு தமிழ் ப்ரொஃபஸர் அடிக்கடி டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போடுவார் யூடியூப்பில், அவர் பேர் மறந்து போச்சு, அவரே சொல்லியிருக்கிறார் தமிழ் கேள்விகள் எல்லாமே தப்புன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மறு தேர்வு கண்டிப்பாக வேண்டும். மெயின் தேர்வு குரூப் ஒன் குரூப் டூ போன்ற மெயின் தேர்வுகளில் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தமிழில் எழுதினால் மட்டுமே அந்த பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். தயவு செய்து குரூப் ஃபோர் தேர்வினால் தமிழில் எழுதி பாதிக்கப்பட்ட அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நான் இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது நிறைய பேர் வந்து நம்ம வந்து அந்த கையெழுத்து வாங்கலாம் அதெல்லாம் சொல்கிறாங்க, அது அவர்கள் விருப்பம். பட் நான் வந்து கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, மாணவர்கள் ஒன்று திரண்டு கோரிக்கை வைத்தால் மட்டுமே அரசாங்கம் செவிசாய்க்கும். இப்போ ரீ எக்ஸாம் சொல்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, கேள்விகள் கஷ்டமாக கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அனைவருக்கும் தெரியும் வினாத்தாள்கள் முன்கூட்டியே ஓப்பன் பண்ணி வந்ததுன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் நிறைய இடங்கள்ல இருக்குது, எல்லா ஊர்களும் இருக்குது. ஸோ நாமக்கல், கரூர், திருச்சி, அப்புறமா வந்து கோயம்புத்தூர், ஈரோடு எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. நன்றாக எழுதியிருந்தாலும் நமக்கு வேலை கிடைக்காது இந்த மாதிரி சூழ்நிலையில். ஸோ இந்த ஒரு சில காரணங்களால் மறுதேர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போது இந்த வாய்ப்பை விட்டுவிட்டீர்கள் என்றால் மீண்டும் அடுத்த முறையும் இதே போன்று கடினமான கேள்விகளை தமிழில் கேட்கப்படும். அது எந்த விதமான மாற்றம் கிடையாது. குரூப் டூ ஏ தேர்வில் ராஜரத்னம் ஸ்டேடியம் சென்னையில் வந்து ஒரு போராட்டம் நடக்கும்போது அப்போவே நாங்கள் சொன்னோம். பட் அப்போ யாரும் அது பெருசாக எடுத்துக்கல. இன்றைக்கி குரூப் ஃபோரில் இப்படி வந்து நிற்குது. ஸோ அதனால் வருங்காலங்களில் வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரளவுக்கு நியாயமான ஒரு முறையால் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போராட்டம் நடத்துகிறோம். அனுமதி பெற்று தான் போராட்டம் நடத்துகிறோம். அனுமதி கொண்டான லெட்டரை கொடுத்தாச்சு, அவங்க வந்து அனுமதி கொடுத்துறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அனுமதி பெற்று தான் போராட்டம் நடத்துகிறோம். அதனால் யாரும் இங்கே பயப்பட தேவையில்லை. காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஸோ இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் உங்களுடைய ப்ரெசன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய தேர்வுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நியாயமான முறையில் நடைபெறும். நிறைய இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது, நிறைய முறைகேடுகள் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். போராட்டம் பண்ணால் எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணிடுவாங்க நிறைய பேர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யூபிஎஸ்சியில் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக டெல்லியில் வந்து அந்த ரோட்டில் நடு ரோட்டில் படுத்து கிடந்து போராட்டம் நடத்துவாங்க. அதுக்காக யூபிஎஸ்சி எல்லாத்தையும் எக்ஸாம் எழுத விடாமலே பண்ணிட்டாங்க. இது வந்து உங்களுடைய உரிமை. இது எதுக்காக நான் சொல்லுகிறேன் என்றால், ஒவ்வொரு முறையும் தமிழ் தேர்வர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு விஷயங்களை கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக குரூப் ஃபோர், அதாவது வேலைக்கு போகிற பெண்மணிகள், அப்புறமா வந்து கூலி வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ கடை வச்சுருக்கிறவங்க, சைக்கிள் கடை வச்சுருக்கிறவங்க, ரொம்ப வறுமை நிலையில் உள்ளவர்கள் ஏகப்பட்ட பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேர்வுகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். தேர்வு எழுதிய அனைவருமே சொல்கிறாங்க, அனைத்து மீடியாக்களும் சொல்கிறாங்க. நேற்று கூட நம்முடைய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் கூட ஒரு அறிக்கை விட்டிருந்தார். ஸோ என்னதான் வந்து அரசியல் கட்சி தலைவர் அறிக்கை விட்டிருந்தாலும் மாணவர்களாகிய நீங்கள் களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காது. மறுதேர்வுக்கு நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோரிக்கை வைக்க முடியும். சும்மா வந்து ஒரு நாலு பேர் யூடியூப்பில் பேசுகிறதுனாலையோ அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்களை சொல்கிறதுனாலையோ மறுதேர்வு அப்படிங்கிறதுலாம் வந்து வைக்க மாட்டாங்க. பட் மாணவர்கள் உண்மையிலேயே திரண்டு வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் திரண்டு வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்து தமிழகமே திரும்பி பார்க்கும், என்ன காரணம், சரி ஓகே சும்மா வரமாட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். மதுரையில் நம்முடைய ரேடியன் ஐஏஎஸ் பயிற்சி மைய நிறுவனத்தில் ராஜபூதி அவர்கள் இருக்கிறாங்க, Rajarajan sir Madurai I A S academy ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் இன்ஸ்பயர் ஐஏஎஸ் அகாடமி நம்முடைய அவர் பேர் என்ன மாதேஸ்வரன் இருக்கிறாரு, அப்புறம் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் பேங்கிங் திருநெல்வேலியிலிருந்து ராயக், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் போட்டித் தேர்வை பொறுத்தளவு இந்த எக்ஸாமில் பர்டிகுலராக எல்லா இன்ஸ்டியூட்டும் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க தமிழ் கஷ்டம்னு சொல்லிட்டு. யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. குருநாதர் இருக்கிறாரு, சாய்ஸ் இருக்கிறாங்க, கிறிஸ்டோபர் இருக்கிறாங்க, தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாரு, எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம், ஓப்பன் டு ஆல். இங்கே வந்து இவங்க தான் கலந்துக்கணும், இவங்க தான் கலந்துக்கிற கூடாது அப்படிலாம் கிடையாது. அனைவரும் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நாம் வந்து இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது வருடங்களாக போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் வச்சு மாணவர்களால் கோடீஸ்வரங்கள் ஆகினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பதினஞ்சு வருஷமாக கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறவங்க, பத்து வருஷமாக கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறவங்க, கொரோனாவுக்கு அப்புறம் கோச்சிங் சென்டர் வச்சு லட்சாதிபதி ஆனவங்க, கோடீஸ்வரன் ஆனவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எழுதின தேர்வர்களுடைய அவர்களுடைய ஃபீஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். குரூப் ஃபோர் மாணவர்களுக்காக நீங்கள் அனைவரும் பேச வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய எண்ணம். அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாணவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான ஒரு ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறோம். ஃபீஸ் நம்ம சொல்ல முடியாது. அதாவது இது போராட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவு நிதி கொடுக்க வேண்டும். இது வந்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது நூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, உண்மையை சொல்லணும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கூட அனுப்பியிருக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்முடைய நண்பர் ஒருத்தர் அருண் சொல்லிட்டு ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா கூட அனுப்பியிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, சார் நான் பத்தாயிரம் ரூபா நான் கொடுக்குறேன் சார், நீங்கள் தயவுசெய்து போராட்டத்தை நடத்துங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ எதுக்காக நான் இது நூறுரூவா கொடுத்தாலும் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் இந்த நிதி எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயில் அடிக்கிற காரணத்தினால வந்து சாமியால் பந்தல் போடணும், சேர்ஸ், ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களிடம் இதை நம்முடைய மூன்றாவது அகில இந்திய காங்கிரஸ் மாநாடு நடக்கும்பொழுது, சென்னையில் நடக்கும்பொழுது கலந்து கொண்டவர்கள்ட்ட நிதி வாங்கி அந்த மாநாடு நடத்துவாங்க. அதே கான்செப்ட் தான். ஸோ அதற்காக நம்ம நிதி உதவி அப்படிங்கிறது வந்து கேட்குறோம். இந்த கியூஆர் கோடை கேன்சல் இது ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த நிதி உதவி வர முடியவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள். பட் அவங்க கண்டிப்பாக வரணும். நான் இப்போவும் சொல்கிறேன், இது வந்து முழுக்க முழுக்க முன் அனுமதி பெற்று, முன் அனுமதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லெட்டர் கொடுத்துருக்குறோம். நம்ம சாதாரணமாக ஜஸ்ட் லைக் that வந்து நடத்தலை. அதனால் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. தயவு செய்து குரூப் ஃபோரால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தயவு செய்து கலந்துக்கோங்க. இது ஒரு வாய்ப்பு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் இதே மாதிரி நடக்கும்போது யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து இதில் வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய ஸ்ட்ரென்த்து, யூனியன் is strength அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனிமரம் என்றைக்குமே தோப்பாகாது. யூனியன் இன் ஸ்ட்ரென்த், அதாவது ஒற்றுமையே பலம் சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய பலம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து காமிச்சிங்க மட்டும்தான் எல்லாரும் வந்து திரும்பி பார்ப்பாங்க. கண்டிப்பாக சரி நியாயம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மறுதேர்வு வைப்பதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்காக நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், தயவு செய்து மாணவர்களும் கலந்து கொள்ளுங்க. யாரெல்லாம் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவிக்கிறீர்களோ தயவு செய்து கமெண்ட்ஸில் வந்து கலந்து கொள்கிறோம் அப்படின்னு கமெண்ட் பதிவு பண்ணுங்க. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் பதிவை பார்த்து அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் வரோம்னு எதிர்பார்க்கலாம், ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட வரலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து வரக்கூடிய நபர்கள் நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பதிவு பண்ணுங்க. அதை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அதற்குண்டான சேர்ஸ், டேபிள் இந்த மாதிரி ஏற்பாடுகள் எங்களால் செய்ய முடியும். பயிற்சி மையங்கள் தயவு செய்து இதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். இது வந்து யாருக்காகவும் நம்ம செய்யலை. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம ஃபீஸ் வாங்கியிருக்கிறோம், அவர்களுக்காக தான் நம்ம செய்கிறோம். ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையில் வந்து பார்த்திங்கன்னா அகிம்சை முறையில் போராடுவாங்க. ராஜாராம் மோகன் ராய் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான முறையில் போராடுவாங்க. நம்ம அதெல்லாம் இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லை. உங்களுக்கு வந்து தயவு செய்து பயிற்சி மையங்கள் கலந்து கொள்ளுங்கள். எந்த பயிற்சி மையத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து அழைப்பு தான் விடுக்கிறோம். கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொள்ள கலந்து கொண்டால் மிகவும் நல்லது. மாணவர்களுக்காக எல்லாரும் ஒன்று சேர்றாங்கப்பா அப்படிங்கும்போது அரசாங்கமே சரி ஓகே இதில் ஏதோ ஒரு தவறு இருக்குது, நம்ம வந்து அந்த தவறை சரி செய்வோம் சொல்லி டிஎன்பிஎஸ்சி வந்து நினைக்கலாம். மறுதேர்வு என்பது மட்டுமே இது முக்கியமான ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Main examination group one group two கண்டிப்பாக தமிழ் எழுதினால் மட்டுமே அந்த இடஒதுக்கீடு. மெயின் எக்ஸாம் தேர்வர்கள் கலந்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதினா மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது. தமிழ் எழுதினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ் ஆனவங்களே ரொம்ப கம்மி. அந்த இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கூட தமிழில் எழுதி பாஸ் ஆக முடியலை. தமிழ் எழுதுனா மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பிஎஸ்சிஎம் ரிசர்வேஷன் வந்து தமிழ் எழுதினால் மட்டுமே அப்படிங்கிற ஒரு கோரிக்கை சொல்கிறோம். தயவு செய்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கடைசி வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இப்படி ஒரு நம்ம ஒரு போராட்டம் நடத்துகிறோம், மாணவர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எல் நூறு சதவீதம் முழுமையாக ஒரு நேர்மையான வெளிப்படைத்தன்மையான ஒரு ஒழுங்கான வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போது நடத்தி தான் இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ம எந்த மதுரையில் தனியார் வாகனத்தில் கொஸ்டின் பேப்பர் வந்து கொண்டு போனாங்களோ அதே மதுரையில் வந்து நம்ம போராட்டம் நடத்துகிறோம். Palanganatham ring road Nataraja theatre அருகில், நடராஜா தியேட்டர் அருகில். இதான் வந்து லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறோம். தயவுசெய்து உங்கள் நிதி உதவியும் எதிர்பார்க்கிறோம். அண்ட் நீங்கள் ஃபிசிக்கலாகவும் ப்ரெசென்ட் ஆகணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம். நன்றி.